பொதுவாகவே எல்லோரும் வந்து காலங்காத்தால வந்துட்டு நல்லா வந்து ஹரிபரியாக வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் வந்து குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்குலாம் அனுப்பிச்சுடணும்னு சொல்லிட்டு அதானே என் உலக வழக்கமும். ஆனால் வந்து நமக்கு அப்படியே ஆப்போசிட் தான். நமக்கு காலையில் வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக தான் வந்துட்டு போகும். ஏன்னா ஹஸ்பண்ட் போகிற வரைக்குமே பசங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் நான் வந்து பொறுமையாகவே எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருப்பேன். பட் ஆனால் ஈவினிங் டைமில் வந்து நம்ம அப்படியே அவ்வை சண்முகியாக வந்து மாறிடுவோம். ஏன்னா ஒரு 3 மணி போல் டின்னர் வேலையை ஆரம்பிச்சேன்னா முடியறக்கே 7 மணி ஆயிரும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பசங்களை குளிப்பாட்டுறது, அவங்களுக்கு பால் கொடுக்கறது, சமைச்ச பாத்திரத்தெல்லாம் வந்துட்டு விளக்கி வைக்கிறது, துணி மடித்து வைக்கிறது, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகுறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மணி ஆயிரும். 7 மணிக்கு அப்புறம் தான் நிம்மதியாக உட்காந்து ஒரு கப் காஃபி வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடிப்பேன். பல வித்தைகளை வந்துட்டு இந்த சின்ன வாண்டு வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே கற்றுட்டு வந்திருக்கும் போல். ஒரு ஒரு குழந்தையும் வந்து ஒரு ஒரு மைல் ஸ்டோனாக ஒரு ஒரு மந்த் வந்து அச்சீவ் பண்ணி தான் நான் வந்து பார்த்துருக்கேன். இவர் வந்துட்டு நேற்று ஒரே நாளில் தவக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு, எந்திரிச்சு நிற்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. நைட் டின்னருக்கு வந்து வெஜ் புலாவும் காலிஃப்ளவர் 65 தான் வந்து ரெடி பண்ணி சூப்பராக வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அண்ட் சாட்டர்டே லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.